வா வந்தீங்கண்ணா, ரொம்ப உங்களா தேடிட்டு இருந்தேன். நான் ஒன்னும் ஆளை காணோம், நான் தேடிக்கிறேன். ஒருத்தர் இது எடு.
திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் எல்லாம் எங்களை சுற்றி உள்ள அஞ்சு தொகுதியிலிருந்து வந்திருக்கோம். அங்கே உள்ள கோயிலில் உள்ள தீர்த்தம், சர்ச்சு, மசூதிகள் எல்லாத்தையும் தேவாலயத்தில் ஒரு பூஜை பண்ணி அங்க இருந்து புனித தீர்த்தம் எடுத்து மாநாடு வந்து ரொம்ப வெற்றிகரமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கோம்.
திருநெல்வேலி மாவட்ட மகளிரணி தலைவினா எங்க திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் எல்லா தொகுதிகள்ல இருந்தும் என்னென்ன புனித நீர் இருக்கோ, எந்தெந்த புனித ஸ்தலங்கள் இருக்கோ, அதிக புனித ஸ்தலங்களை கொண்ட மாவட்டம் எங்க மாவட்டம். அதனால எல்லா கோயில்கள்ல இருந்தும் புனித நீரும் சரி, ஆஹ் புனித தீர்த்தங்களும் சரி எடுத்து வரப்பட்டிருக்கு. ஆஹ் தளபதியோட முதல் மாநில மாநாடு வெற்றி பெறுவதற்கு என்னென்ன நாங்க செய்யணுமோ செய்ய ஆரம்பிச்சிட்டோம். மாநாடு கண்டிப்பா வெற்றி பெறும். இது உவரி சுயம்புலிங்க சுவாமி கோவில்ல உள்ள தீர்த்தம்.
உவரி சுயம்புலிங்க சாமி கோயில் தீர்த்தம், வள்ளியூர் சுப்பிரமணிய சாமி கோயில் தீர்த்தம். இது வந்து
இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்திலேயே ரொம்ப பிரசித்தி பெற்ற கத்தீட்ரல் சர்ச்சில் உள்ள வச்சு எடுத்து பைபிள் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது தூத்துக்குடி பனிமய மாதா கோயில்ல உள்ள தீர்த்தம், பனிமய மாதா கோயில்ல உள்ள தீர்த்தம்.
ஓகே,
அப்புறம் பாபநாசத்துல இருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு எல்லாமே உள்ள போயிட்டு
அவர் கையில வச்சிருக்கிறது
காமநாயக்கன்பட்டி மாதா கோயில், தூத்துக்குடி மாவட்டம்,
மாதா கோயில். ஓகே, இவர் வச்சிருக்குதுமா
பாபநாச தீர்த்தம், பாபநாச தீர்த்தம் எல்லா தளத்துல இருந்துமே தீர்த்தம் எடுத்து வரப்பட்டிருக்கு.
பாப்பனா. எல்லா தளத்துல போயிட்டு தீபம். ஓகே,
நான் chennai யில இருந்து வரோம்.
சரிண்ணா
கிட்டத்தட்ட Tamil Nadu முழுக்க இன்னைக்கு வந்து ஒரு பெரும் திருவிழாவின் முன்னோட்டமா இந்த நிகழ்வை பார்க்குறோம்.
சரிண்ணா.
ஏன்னா நிறைய நிறைய விமர்சனங்களுக்கு இடையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு vikravandi யில விசாலையில நடக்கும் போது, அதுவும் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வு என்னன்னா, நேத்துக்கு நடந்த விவாத மேடையில கூட சிலர் கேட்டாங்க, இருபத்தி ஏழு அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழு நடக்கிற இந்த மாநாடுக்கு எப்படி வந்து ஒரு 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 இந்தியாவும் தமிழர்களே கொண்டாடுகிற ஒரு நிகழ்வை ஒட்டி, அதாவது தீபாவளி மாதிரி ஒரு நிகழ்வை ஒட்டி ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்துது, அந்த மாநாட்டுக்கு எப்படி மக்கள் சேருவாங்க அப்படின்னு நேற்று நடந்த விவாத மேடைகள்ல நிறைய கேள்வி வச்சாங்க.
ஆ ஓகே ஓகே, சரிண்ணா. ஓகே. ஆ ஆஹா ம் ஆஹா ஓகே ஓகே ஓகே.
நேற்று நடந்த விவாத மேடைகள்ல கலந்துகிட்ட எல்லாருக்கும் சேர்ந்து இந்த பதிலை சொல்றோம்.
ஆஹா ஆஹா
இன்னைக்கு நீங்க இந்த இந்த vikravandi வீசாலைக்கு வந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பாக்குற இந்த நிகழ்வே ஒரு குட்டி மாநாடு மாதிரி இங்க நடத்தியிருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்க.
ஓகே.
அதனால அதனால அரை அரை நூற்றாண்டுகளுக்கும் மேல அரை நூற்றாண்டுகளுக்கு மேல தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற எல்லா கட்சிக்காரர்களுக்கும் சேர்த்து ஒரு விஷயத்தை சொல்றோம். நாங்கள் புதிதாக களத்தில் நிற்கிறவர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஒன்றே ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மக்கள் நலனில் நின்று கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் தமிழக வெற்றி கழகம் என்கிற இயக்கம்.
அதனால அதனால நீங்கள் எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் அதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த களத்தில் நிற்கக்கூடிய இந்த மாநாட்டை ஒரு எங்கள் தலைவர் இந்த மாநாட்டினுடைய கோட்பாட்டையும் இந்த ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த மாநாட்டை கூட எங்கள் தலைவர் என்னவாக சொல்லியிருக்கிறார் தெரியுமா?
ஓகே. ஆ
வெற்றி கொள்கை திருவிழா என்று சொல்லி இருக்கிறார். இப்படி ஒரு மாநாட்டின் பெயரை ஒரு தலைவர் அறிவித்தார் என்றால் அது திராவிட வரலாறு அல்ல, தமிழக வரலாற்றிலேயே ஒரு அரசியல் புதுமை.
ஆ
அதனால நீ நீங்கள் எல்லோரும் எதிர்பார்ப்பதை விட இந்த மாநில மாநாடு ஒரு வெற்றி மாநாடாக அமையும் என்பதற்கு இன்றைக்கு காலையில் நடந்திருக்கிற இந்த பூஜை ஒரு முன்னோட்டம். அதனால் இந்த உங்களின் வழியாக ஒரே ஒரு விஷயத்தை கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்கண்ணா.
தயவு செய்து தன்மானம் மிக்க தமிழர்கள் எல்லோரும் தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாநாட்டில் கலந்து கொள்ளுங்கள்.
ஆ
தமிழக வெற்றி கழகம் சார்பாக திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட சார்பாக வந்திருக்கோம். காலையில் ஒரு மூணு மணி அளவில் வந்தோம். மிக சிறப்பான இதாக இருக்குது, மாநாடு சிறப்பாக இருக்குது. மாநாட்டுக்குரிய கொடியேற்றத்துக்காக ஒன்று முகூர்த்த கால் உண்ணதில் மிக வெற்றிகரமான வாய்ப்பு எடுத்திருக்கோம். மாநாட்டுக்கு விட இப்போ மாநாடோட கூட்டம் தான் அதிகமாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழக சார்பாக உங்களோட கோரிக்கை என்னன்னா, மீடியாக்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். பொதுமக்கள் அனைவருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி, தளபதியார்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
சரிண்ணா.
மிக்க மகிழ்ச்சியாக இருந்துச்சு முகூர்த்த கால் ஊன்னது.
சரி
எல்லாருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சரிண்ணா.
தளபதி வெற்றி கழக சார்.
சரி.
எல்லா உயிருக்கும் என்ற தாரக மந்திர சொல்லோடும் சமத்துவம், சகோதரத்துவம், மாநில சுயாட்சி ஆகியவற்றை கட்டி காத்திட Tamil thalapathy Vijay அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தமிழக வெற்றிக் கழகம். எங்களுடைய கொடி அறிமுகப்படுத்திய நாளிலிருந்து இன்று வரை பல ஊராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி வரை எங்களுடைய கொடி பறந்து கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி எங்களுடைய மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. அதனுடைய முன்னோட்டமாக இன்று எங்களுடைய மாநில த மாநில பொருளாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தலைமையில் பந்தக்குடி நடப்பட்டுள்ளது. நாங்கள் திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக வந்திருக்கிறோம். மாநாடு இங்கே நடைபெற்ற பந்தக்கால் மாநாடு ஒரு மாபெரும் ஒரு மக்கள் எழுச்சி மிகு மாநாடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இதைவிட மாபெரும் ஒரு மக்கள் அலை, இந்தியாவையே திரும்பி பார்க்கும் அளவிற்கு ஒரு மாபெரும் மக்கள் கூட்டம் இந்த இடத்தில் திகழும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தின் முதல்வராக thalapathy Vijay அவர்கள் அரியணை ஏறுவார் என்று கூறிக்கொள்கிறோம்.
தங்க தளபதி, தங்க தளபதி, தங்க தளபதி, வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், மன்னர் புரட்சி அண்ணன், மன்னர் புரட்சி அண்ணன், வாழ்க தமிழகம், வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், புரட்சி தலைவரே.
நாங்கள் கன்னியாகுமரி மத்திய மற்றும் மேற்கு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம்.
சரிண்ணே.
தலைவர் சபன் அவர்களுடைய தலைமையில் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
சரிண்ணே.
உண்மையிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாட்டுக்கு முன்னோடியான இந்த பந்தக்கால் நாட்டு விழா என்பது மிகவும் எழுச்சியான ஒரு விழாவாக இருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய புனிதமான இந்த கட்சியை முதல் மாநாட்டிற்கு முன்னோடியான ஒரு விழா. இந்த விழாவிற்கு இவ்வாறு இந்த எழுச்சி என்றால் உண்மையிலேயே தமிழர்களின் பால், Tamil பால், Tamil மக்களின் அந்த உணர்வுகள் என்பது வருகின்ற முதல் மாநில மாநாட்டிலே தெள்ளத் தெளிவாக தெரிந்துவிடும். தமிழகத்தினுடைய ஆட்சி கட்டிலில் நம்முடைய தலைவர் தளபதி அவர்களை அவர்களை அமர வைக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய சபதத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டு உணர்ச்சி பூர்வமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்கின்றோம். தொடர்ந்து மாநில முதல் மாநாடு வெற்றி மாநாடாக அமையும். நாளைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகம் என்பது தலைவர் தளபதியுடைய தலைமையிலான தமிழகம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இது எங்களுடைய பதிவு. வாழ்க தளபதி, வாழ்க வாழ்க.
thalapathy Vijay அவர்களின் ரசிகர் மன்றமாக இருந்து மக்களுக்கு சேவை செய்து மக்கள் இயக்கமாக நற்பணி இயக்கமாக மாறி மக்கள் இயக்கமாக இருந்து இப்ப தமிழக நாட்டு தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக தமிழ்நாட்டு மக்களின் தலைவிதியை மாற்றப் போகும் எங்கள் தளபதியின் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இந்த vikravandi வி சாலையில் நடைபெற்றிருக்கிறது நடைபெற இருக்கின்றது. அதற்கு பந்தக்கால் நடும் விழா மிக விமர்சையாக எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்று நடைபெற்று முடிந்து முடிந்திருக்கின்றது. இந்த லஞ்சம், ஊழல் அனைத்தும், கஞ்சா, மது அனைத்து பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் எங்கள் தளபதி தலைமையில் தமிழக ஆட்சி நடைபெற்று தீர வேண்டும். இளைஞர்களின் இதயம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசுல இருந்து பதினாறு வயசுல இருந்து இல்ல, பிறந்த குழந்தையில இருந்து நாற்பது வயசு வரைக்கும் இளைஞர்கள் எல்லாம் ஒன்னா இருக்கிற ஒரே தலைவன் எங்க தளபதி தான், நம்ம தளபதி தான், மக்கள் சேவகர் தளபதி தான். அதனால எங்க தளபதி, நம்ம தளபதி இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பெறுவது, ஆட்சி கட்டில் அமர்வது உறுதி, உறுதி, உறுதி. வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வெல்க தமிழக வெற்றி கழகம், வெல்க தமிழக வெற்றி கழகம், வெல்க தமிழக வெற்றி கழகம்.
நான் chennai யிலேருந்து வரேன். chennai துறைமுகத்துலேருந்து ஐம்பத்தி நாலு டிவிஷன்லேருந்து வரோம். இதை பார்க்கறதுக்கே எங்களுக்கு ரொம்ப மாநாடு எந்த லெவலில் நடக்க போகிறது இது ஒரு அறிகுறியாக இருக்குது. இன்னும் மாநாடு எப்படி நடக்க போகுது, இது ஜனங்க எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க, போலீஸார்லாம் எப்படி உதவ போகிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. இன்னும் தளபதி இன்னும் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக முதல்வராக ஆகணும். எங்களுடைய கனவு, எங்களுடைய ஆசை எல்லாமே அதுதான். இவ்வளோ நாள் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கைலாம் எங்க இதோட முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி முதல்வராகி நாங்கள் நல்ல வாழ்க்கை அடைய போகிறோம். இன்னும் திரு திருநங்கைங்களுக்கு நல்ல உதவுற தலைவர் எங்கள் தலைவர் தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா செயல்படுவார்ன்றது முழு நம்பிக்கையோட நாங்கள் வந்திருக்கிறோம். எல்லாரும் அந்த நம்பிக்கையோட வந்திருக்கிறாங்க, எல்லாரும் செயல்படுவாங்க. தளபதிக்காக நாங்கள்லாம் இன்னும் எங்கள் உயிரை கொடுக்க கூட ரெடியாக இருக்கிறோம்.
அந்த அளவுக்கு தளபதி எங்களுக்கு உறுதுணையா இருப்பார்ன்ற நம்பிக்கையோட நாங்க இருக்கிறோம். இதை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பந்தக்கால் நிகழ்வு. இன்னும் மாநாடு எப்படி இருக்க போகுதுன்ற இது இன்னும் யார் யார் என்னென்ன சூழ்ச்சி பண்ண போறாங்க, சுத்தி இருக்கிற க அரசியல்வாதிங்க என்ன பண்ண போறாங்கன்னு ஒன்னே புரியல. இதெல்லாம் தளபதி பேஸ் பண்ணி இன்னும் இதை சிறப்பா நடத்தின்னு வர்றதுக்கு கடவுளுடைய அனுகிரகமும் நம்ம மக்களுடைய அனுகிரகமும் அவருக்கு இருந்தா இன்னும் மென்மேலும் அவர் வளர்ந்துன்னு வர்றதுக்கு நல்ல வ- வழிவகையா இருக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.